வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kadaikutty Thambi. நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சீலிங் ஃபேனுக்கு வந்து ரெண்டு கெபாசிட்டர் யூஸ் பண்ணி நம்ம ஃபேனை வந்து ரன் பண்ண வைக்கலாமான்னு தான் பார்க்க போறோம் மக்களே. நம்ம கஸ்டமர் ஏற்கனவே இந்த கஸ்டமர் வந்து நம்ம ரன் பண்ணி பார்த்துட்டாரு. அதனால நம்ம பார்க்க வேண்டியதில்லை, அதை நம்ம சொல்லிடுவோம், மக்கள்கிட்ட வந்து சொல்லிடுவோம். ஓகேவா மக்களே? இப்போ வந்து இது வந்து சீலிங் ஃபேன் வந்து நம்ம வெயில் காலம் ஆரம்பிச்சாலும் நமக்கு வந்து சீலிங் ஃபேன் வந்து ஃபாஸ்டா சுத்தாது, நமக்கு மெதுவாக தான் சுத்த ஆரம்பிக்கும். அப்போ வந்து என்ன செய்யணும் பாத்தீங்கன்னா, ஒரு கண்டென்சர் வந்து பழைய கண்டென்சர் வந்து எடுத்துட்டு புது கண்டென்சர் வாங்கி நீங்க போட்டுக்கலாம் மக்களே. ஒரே ஒரு புது கண்டென்சர் வாங்கி போட்டுக்கலாம். 2.5 எம்எஃப்டியும் போட்டுக்கலாம். நம்ம இந்த கஸ்டமர் என்ன செஞ்சிருக்காருன்னா, ஒரு கண்டென்சர் பதில் ரெண்டு கண்டென்சரா போட்டிருக்காரு. 2.5 எம்எஃப்டி, 2.5 எம்எஃப்டி அப்படின்றப்ப 5 எம்எஃப்டி ஆயிடுச்சு. 5 எம்எஃப்டி கண்டென்சர் வந்து கிரைண்டர் மோட்டருக்கு போடுற கண்டென்சர் போயிட்டு நம்ம சீலிங் ஃபேனுக்கு போட்டோம்னா அந்த காயில் வந்து கன்ஃபார்மா எந்த ஃபேனுக்கு இந்த மாதிரி போட்டாலும் அந்த காயில் அடியாகி போகுது மக்களை. ஏன்னு சொல்ல வரேன் பாத்தீங்கன்னா, இதுக்கு வந்து இந்த சீலிங் ஃபேனோட கெப்பாசிட்டி வந்து பாத்தீங்கன்னா 2.5 எம்எஃப்டி தான் வரும் இந்த சீலிங் ஃபேன் கெப்பாசிட்டி. இதுக்கு போய் நம்ம 5 எம்எஃப்டி கண்டென்சர் கண்டிப்பான முறையில் நம்ம போடக்கூடாது. அப்படி போட்டோம்னா நம்ம காயில் வந்து சீக்கிரமா அடியாயிரும். இப்போ புது ஃபேன் வாங்கி நீங்க போடுறீங்கன்னு பட்சத்துல ஒரு 4-5 வருஷத்துக்கு யூஸ் ஆகிற ஃபேன்ல போடுறீங்கன்னா அதுல ஒரு வருஷத்துக்கு அந்த ஃபேன் அடியாயிரும். இதே இது 2.5 வருஷம் அந்த ஃபேன் உழைச்சிருக்குன்றாங்க, 2.5 வருஷம் ஓடி இருக்கு. இப்போ வந்து கண்டென்சர் வந்து மாத்திருக்காங்க. இப்போ வந்து 2.5 வருஷம் ஓடின ஃபேனை வந்து நமக்கு ஏற்கனவே லைட்டா வந்து காயில் வந்து நமக்கு வந்து டேமேஜ் ஆகிக்கிட்டு தான் இருந்திருக்கும். அதனால ஒரு கண்டென்சரை மட்டும் மாத்திட்டு ரெண்டு கண்டென்சரையும் போட்டா அது ஏற்கனவே லைட்டா அடி ஆகிட்டு இருக்கும். இவங்க டக்குன்னு 5 எம்எஃப்டி கண்டென்சரை போட்டா அது வந்து சீக்கிரமாவே போயிரும் மக்களே. காயில் வந்து சீக்கிரமாவே நமக்கு வந்து போயிரும் மக்களே. அதனால வரலாட்டி பழைய கண்டென்சரை வந்துட்டு எடுத்துட்டு புது கண்டென்சர் ஒரே ஒரு கண்டென்சரை மட்டும் வாங்கி 2 எம்எஃப்டி கண்டென்சர் ஒரே ஒரு மட்டும் வாங்கி அதை மட்டும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் மக்களே. மேக்ஸிமம் உங்க சீலிங் ஃபேன்ல வந்து ரெக்கையில வந்து அந்த தூசி இல்லாம நீங்க பாத்துக்கிட்டாலே போதும், உங்களுக்கு வந்து நல்லா காத்து நல்லா கீழே வந்து நல்லா ஃபுல்லாமே கிடைக்கும். அப்படி அதையும் நல்லா பாத்துக்கோங்க. இல்லாட்டி அந்த பழைய கண்டென்சர் எடுத்துட்டு ஒரே ஒரு புது கண்டென்சர் மட்டும் நீங்க வாங்கி போட்டுக்கலாம் மக்களே, யூஸ் பண்ணிக்கலாம். மித்தபடி நல்லா தான் உழைக்கும். இப்போ வந்து இதுல ஒரு கண்டென்சர் மட்டும் போட்டு யூஸ் பண்ணியிருந்தா இன்னும் ஒரு 2.5 வருஷத்துக்கு நல்லா தான் உழைச்சிருந்துருக்கும். நல்லா கம்பெனி ஃபேனை வாங்கிட்டோம்னா நம்ம இன்னும் 2 வருஷத்துக்கு நல்லா தான் உழைச்சிருக்கோம். ஓகே மக்களே, இது மூலமா நம்ம வீட்டுல வந்து ஒரு கண்டென்சர் மட்டும் போட்டு நம்ம சீலிங் ஃபேனோட லைஃபையும் அதிகரிச்சுக்கணும், நம்ம பாஸ்டையும் அதிகரிச்சுக்கணும் மக்களே. ஆமாங்களே. இப்போ வந்து நம்ம இந்த சீலிங் ஃபேன்ல வந்து சவுண்டு வந்து கேட்கும், கீச்சு கீச்சு கீச்சுன்னு. அதாவது பேரிங் போச்சுன்னா இன்னைக்கு வீட்டுல வந்து என்ன சொல்லணும்னா கிர்ரு கிர்ருன்னு கர்றன்னு சவுண்டு கேட்கும். அப்படி சவுண்டு கேட்கறப்ப நீங்க என்ன செய்வீங்கன்னா ஆயிலோ எண்ணெயை தூக்கி இந்த இதுல வந்து ஊத்தாதீங்க, கண்டிப்பான முறையில ஊத்தாதீங்க. ஊத்துனாலும் உங்களுக்கு காயில் அடி ஆயிரும். ஆமா மக்களே, அந்த சவுண்டு கேட்கறது காரணம் என்ன பாத்தீங்கன்னா, உள்ள வந்து ரெண்டே ரெண்டு பேரிங் இருக்கும். அந்த பேரிங் தேய தேய தான் நமக்கு வந்து சவுண்டு வரும். அதை மட்டும் நீங்க கழட்டி கொண்டு வந்து கடையிலயோ இல்ல நீங்க மாத்த முடிஞ்சா நீங்களோ வீட்லயே மாத்திக்கோங்க மக்களே. ஏன் சொல்ல வரேன்னா, நீங்க ஆயில ஊத்துனீங்கன்னா அப்புறம் அதுக்கும் காயில் நம்ம போகத்தான் செய்யும். அதனால சொல்ல வரேன் மக்களே, ஃபேன் வந்து சவுண்டு கேட்டுச்சுன்னா அதுல வந்து ரெண்டு பேரிங் கன்ஃபார்ம் முறையில மாத்தணும் மக்களே. ஆமா, இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க மக்களே. நம்ம வீடியோ பார்த்தமைக்கு நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. Kadaikutty Thambi சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ லைக் போட்டுக்கோங்க மக்களே. நன்றி மக்களே.